அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஈகை குணம். அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒரு நாள் எங்களிடையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருந்த போது எங்களிடம் தர்மம் செய்யுமாறு கூறினார்கள். அப்போது எங்களில் எவரிடமும் தர்மம் செய்யும் அளவுக்கு எதுவும் இல்லை. எங்களில் ஒருவர் கடைவீதிக்கு சென்று உழைத்து அதன் மூலம் கிடைத்த கூலியை ஒரு முத்து அளவிற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வந்து கொடுத்தார். இப்போது நான் அவரின் வாழ்க்கை தரத்தை பார்க்கிறேன். அவரிடம் ஒரு லட்சம் திருகம் இருக்கின்றது. ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர் வந்து கொடுக்கும் முன்பு அதுவரைக்கும் அவரிடம் ஒரு திருகம் கூட இல்லை. இந்த செய்தி நசாயி என்ற நூலிலே இரண்டு ஐந்து இரண்டு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்ற தாழ்வுகள் அது மனித வாழ்வில் இடம்பெற்றிருக்கின்ற இன்றியமையாத ஒரு அம்சமாகும். சிலரை விட அல்லாஹ் சிலரை பல விஷயங்களின் மூலம் மேன்மைப்படுத்தியிருக்கிறான். சிலருக்கு அளப்பெரிய ஆற்றலை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். இன்னும் சிலருக்கு கல்வி ஆற்றலை வழங்கியிருக்கிறான். சிலருக்கு அல்லாஹ் பொருளாதார மேம்பாட்டை வழங்கியிருக்கிறான். சிலருக்கு கௌரவம், மரியாதை, அந்தஸ்து, இன்னும் சிலருக்கு அதிகாரங்களையும் வழங்கியிருக்கிறான். மேம்படுத்தப்பட்டவர்கள் தம்மிடம் இருக்கும் அந்த சிலவற்றை இல்லாதவர்களுக்கு பகிர்ந்தளித்திட வேண்டும். இதுவே அல்லாஹ் வகுத்து தந்திருக்கக்கூடிய நியதியாகும். தன்னிடம் இருப்பதே இல்லாதவர்களுக்கு ஈந்தளிப்பதற்குத்தான் என்று ஈகையை வெளிப்படுத்துபவர்களுக்கு அல்லாஹ் நிறைவாக வழங்குகின்றான். நிச்சயமாக அல்லாஹ் ஈந்தளிப்பவர்களுக்கு நிறைவான கூலி வழங்குகின்றான். அல் குர்ஆன் அத்தியாயம் பனிரெண்டு வசனம் எண்பத்தி எட்டில் இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஆனந்தம் அடைபவர்களை அல்லாஹ் எப்படி அதிக காலம் மகிழ்வோடு வைப்பதில்லையோ அதுபோன்று ஈகையோடு வாழ்பவர்களை அல்லாஹ் எக்காலத்திலும் ஒருபோதும் கைவிடுவதில்லை.
எவர்கள் தங்களுடைய பொருட்களை இரவிலும் பகலிலும் இரகசியமாகவும் வெளிப்படையாகவும் ஈந்தளிக்கிறார்களோ அவர்களுக்கு அவர்களின் அதிபதியிடம் உயரிய கூலி இருக்கிறது. மேலும் அவர்களுக்கு இவ்வுலகில் எந்தவித அச்சமும் இல்லை, மறுமையில் அவர்கள் துயரப்படவும் மாட்டார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு சூரத்துல் பக்கரா வசனம் இருநூற்றி எழுபத்தி நான்கில் இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அபூ சயீதில் ஹுத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நாங்கள் ஒரு பயணத்தில் இருந்தோம். அப்போது எங்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களில் வாகனம் விசாலமாக கொடுக்கப்பட்டவர்கள் வாகனம் இல்லாதவர்களுக்கு வசதி செய்து கொடுங்கள், உணவு விசாலமாக உள்ளவர்கள் உணவு இல்லாதவர்களுக்கு வழங்குங்கள் என்று கூறினார்கள். அறியாமை, மௌட்டீகம், மடமைத்தனம், பழிக்கு பழி, கொலைவெறி என வாழ்ந்து வந்த அந்த அரபு நாட்டு மக்களில் மனித நேயமும் நியாய உணர்வும் மேலோங்கிய நிலைப்பாட்டை இஸ்லாம் உருவாக்கி தந்திருக்கிறது. புதியதோர் வாழ்க்கைக்கு வித்திட்ட நபித்தோழர்கள் அவர்களுடைய ஈகை உண்மையில் மிகப்பெரிய ஈகை என்று சொல்ல முடியும். ஈகையில் மிகச்சிறந்த ஈகை வாழ்க்கையை கொடுப்பதுதான் என்பதை பல வரலாறுகள் தெளிவுபடுத்தியிருக்கின்றன. விபத்துக்கள், நோய் நொடிகள், வறுமை, ஏழ்மை, கடன் தொல்லை, இயற்கை சீற்றங்கள் பல வகைகளில் பாதிக்கப்பட்டவர்கள் என்று நமது குடும்பத்தில் துவங்கி உலகின் மூலை முடுக்கெல்லாம் நிரம்பியிருக்கிறார்கள். அத்தகையோரை அடையாளம் கண்டு அவர்களுடைய துயர் துடைப்பதில் உளப்பூர்வமாக ஈகை குணத்தோடு வாழ வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறது. நம்முடைய வாழும் காலமெல்லாம் படைப்பினங்களுக்கு ஈகை குணத்தோடு நம்மால் ஆன உதவிகளை செய்வதற்கு அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழிகாட்டி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.